Idhayam wishes you a very happy new year.
தமிழக ஆளுநர் ரவியை முதல்வர் ஸ்டாலின் சந்தித்தார். முதல்வர் ஸ்டாலினை ஆளுநர் ரவி வாசலில் வந்து மகிழ்ச்சியாக வரவேற்று அழைத்துச் சென்றார். முதல்வர் ஸ்டாலினுடன் அமைச்சர்கள் துரைமுருகன், தங்கம் தென்னரசு, ரகுபதி, ராஜகண்ணப்பன் ஆகியோரும் ஆளுநரை சந்தித்தனர். இந்த சந்திப்பு 30 நிமிடத்திற்கு மேலாக நடந்தது. சந்திப்பிற்கு பின் செய்தியாளர்களை சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி சந்தித்தார். அப்போது பேசிய அவர், ஆளுநரின் அழைப்பை ஏற்று முதல்வர் ஸ்டாலின் 4 அமைச்சர்களுடன் ஆளுநரை சந்தித்தார். 10 சட்ட முன்வடிவு இரண்டாவது முறையாகவும் நிறைவேற்றி அனுப்பப்பட்டது. ஆனால் அதை ஆளுநர் குடியரசுத் தலைவர் ஒப்புதலுக்கு அனுப்பியிருக்கிறார். முன்னாள் அமைச்சர்கள் KC Veeramani, Vijayabaskar மீதான வழக்குகள் தொடர்பாக கோப்புகளுக்கு அனுமதி கோரியுள்ளோம். அண்ணாவின் பிறந்த நாள் அன்று கைதிகள் விடுதலை தொடர்பாக 68 கோப்புகளுக்கு மட்டுமே ஆளுநர் அனுமதி கொடுத்திருந்தார். எஞ்சிய கோப்புகளுக்கு ஆளுநர் அனுமதி தரவில்லை. நிலுவையில் உள்ள 49 கோப்புகளுக்கு அனுமதி வழங்குமாறு ஆளுநரிடம் கோரியுள்ளோம். TNPSCயில் 4 பேர்தான் இருக்கின்றனர். காலி இடங்களை நிரப்ப ஒப்புதல் தர வேண்டும் என கோரியுள்ளோம். கோரிக்கைகளை மனுக்களாக ஆளுநரிடம் வழங்கியுள்ளோம். 20 மசோதாக்களை குடியரசுத் தலைவருக்கு ஆளுநர் அனுப்பியுள்ளார். உச்சநீதிமன்ற அறிவுரைப்படி மசோதாக்களை ஆளுநர் பரிசீலிக்க வேண்டும். மசோதாக்களை குடியரசுத் தலைவருக்கு அனுப்ப வேண்டியதில்லை என்பதே எங்களின் கருத்து. மசோதாக்களுக்கு நீங்களே அனுமதி தரலாம் என ஆளுநரிடம் தெரிவித்தோம் என்றார்.